தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 118 5வது வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டுட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளிவிசாலத்திலேவைப்பார். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுறது எப்படின்னு உங்களுக்கு நன்றாவே தெரியும் அநேகருக்கு. இப்போ அநேக நெருக்கங்கள் வந்து உங்களால் நெருக்கம் சொன்னாக்கா குடும்பத்துக்குள்ளே நெருக்கம் உண்டாகலாம், வெளியிலே நெருக்கம் உண்டாகலாம், வந்து ஆண்டவர் வந்து ஒரு விடுதலையாக தேட முடியாதபடி நெருக்கங்கள் உண்டாகலாம். இதெல்லாம் வந்து பல வகையில் வந்து நெருக்கங்கள். மனுஷிக்கு ஒரு நாள் வந்து ஒரு ஃப்ரீயாகவே இருக்காது, டைட்டாக இருக்கும், மனசு கவலையாக இருக்கும். இப்போ இதுக்கு மத்தியில் வந்து ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்னை விசாலத்தில் வைத்தார். இப்போ தாவீது ராஜா கூட அப்படிதான் பயங்கர நெருக்கடி, அவரை போல நெருக்கப்பட்டது வந்து வேதத்தில் வந்து அவ்வளவு தூரம் நான் நெருக்கப்பட்டதை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அவர் அவ்வளவு தூரம் உயர்த்தப்பட்டவராக மாறுறாரு. இதே போல அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, நாம் கூட அநேக நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது நீங்க எந்தெந்த நெருக்கத்தில் இருக்கிறீங்க, எந்த இக்கட்டில் இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது என்னால மறக்க முடியாத சம்பவம். நாங்கள் ஊழியத்தில் அந்த கேட்டவரம் பள்ளத்தில் வந்த புதுசுகளை அந்த சொல்ல ஆண்டவர் தரத்துக்கு முன்னால கொஞ்ச நாளைக்கு முன்னாலெல்லாம் நாங்கள் வாடகை வீடுகளை குடியிருந்து வந்தோம். சில வீடுகளை வந்து என்ன செய்வாங்க, வந்து இந்துக்கள் வீடுகள் தர்றதுனால என்ன செய்யறாங்க, காலையில சாணி போடணும்பாங்க, வாசல்ல சாணி போட்டு கோலம் போடணும்பாங்க. நான் கோலமே ஆண்டவரை என்னைக்கு ஏற்றுக்கொண்டேன்னா அன்னையிலேருந்து வந்து நான் கோலத்தெல்லாம் நிறுத்திட்டேன். இந்த பைப்பை கையில் எடுத்ததுலேருந்து நான் கோலம் போடுறதே கிடையாது. இப்போ வந்து சாணி போடுறது ரொம்ப யோசனை எனக்கு. இது எப்படி நம்ம சாணி போடுறது நம்ம ஆண்டோட பிள்ளை, அது வந்து ரொம்ப இந்துக்களை ரொம்ப கனமா நினைக்கிறாங்களே, அதை போயிட்டு நம்மளும் வந்து செய்யலாமுங்கிற ஒரு மனசு. ஆனா வந்து வீடு தர்றவங்க சாணி போட்டு பெருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்துல தருவாங்க. சரி, சாணி கூட போட்டு பெருப்போம், நமக்கு வந்து இடம் சுத்தமா இருக்கும், புல்லெல்லாம் முளைக்காது, அது கூட ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். இதெல்லாம் ஒரு நெருக்கடி எனக்கு. அது மட்டும் இல்லை, வந்து காலையில தண்ணி கிடைக்காது. நல்லா ஜெபம் பண்ணி உட்காந்துருப்போம், காலையில கண்ணீரோடு ஜெபம் பண்ணி உட்காந்துருப்போம், வேதத்தை நிதானிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்துருப்போம். அந்த நேரம் பார்த்து வசமா தண்ணி வந்து தண்ணி வந்து குடிக்க தண்ணி நிற்க போகுது அப்படிம்பாங்க. என்ன செய்யறது, கண்ணீர் வடிஞ்சிக்கிட்டு உட்காந்துருப்பேன், அழுதுகிட்டு உட்காந்துருப்பேன். இதை போட்டுட்டு இறங்கி ஓடுற போல இருப்பேன். அப்போ மனசுல எனக்கு கவலையா இருக்கும், ஆண்டவர்கிட்ட ஒரு ஃப்ரீயா என்ன பேச முடியலையே, ஒரு விடுதலையா இருந்து பேச முடியலையே, இந்த தண்ணிக்காக வந்து அடிச்சு பிறகு வெளியில வர்றேனே, பைபிளை வாசிக்க முடியலையே, அப்படிலாம் சொல்லி நினைப்பேன். துணியை அள்ளிக்கிட்டு எங்கேயோ நான் வந்து கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரம்னா அங்கே வயக்காட்டுக்கு நடந்து போயிட்டு துணியை துவைச்சிட்டு வரணும். மனசுக்கு அவ்வளோ தண்ணி இல்லைன்னு சொல்லி. அப்புறம் சைக்கிள் எடுத்துட்டு தள்ளிட்டு போயிட்டு ஏரியில் எங்கே தண்ணி இருக்குன்னு பார்த்துலாம் துவைச்சிட்டு வருவோம். இதெல்லாம் எனக்கு ஒரு நெருக்கடி. ஒரு ஃப்ரீயாக பைப் வாசிக்க முடியாது, ஒரு ஃப்ரீயாக வந்து ஜெபம் பண்ண முடியாது, ஊழியத்துக்கு ஒரு ஃப்ரீயாக போக முடியாது. இதெல்லாம் எனக்கு ஒரு நெருக்கடி. இது போல் அருமையான தேவ பிள்ளைங்களை, ஊழியக்கார சகோதரிகளை, நீங்கள் கூட இப்படிப்பட்ட நெருக்கடியிலலாம் இருக்கலாம், இப்படிப்பட்ட நெருக்கடியிலலாம் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாட்களை நான் வந்து என்ன செய்வேன், ஏசாப்பா எனக்கு முடியலையே, எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களா, எனக்கு ஃப்ரீயா நான் வந்து சுதந்திரமா வந்து எனக்கு ஒரு பைப்பு போட்டு நான் தண்ணி பிடிச்சி நான் வந்து கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களா அப்படிலாம் சொல்லி ஜெபம் பண்ண காலங்கள் உண்டு. எனக்கு அந்த காலங்களே நாங்கள் வந்து நோட்டில் எழுதி வச்சு, ஆண்டவரே எங்களுக்கு வந்து போர் செட்டு போட்டு தாங்க, கரண்ட் இழுத்து தாருங்க, காம்பவுண்டு போட்டு தாருங்கெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ண. ஒன்றுமே இல்லாத நேரத்தில் ஒரு சின்ன சின்ன வாடகை வீட்டில் இருந்து இன்னைக்கு ஆண்டவர் நாங்கள் கேட்டதெல்லாம் செஞ்சு எந்த ஒரு கோலம் போடணும் அவசியம் இல்லை, நான் வந்து சாணி போடணும்னு அவசியம் இல்லை, தண்ணிக்கு அடிச்சு புரண்டு எழுந்து ஓடணும்னு அவசியம் இல்லை. கர்த்தர் வந்து விசாலத்தில் வைத்தாரு. இது கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க யாரும் இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நெருக்கத்துல நீங்களும் கஷ்டப்படுறீங்களா? இன்னும் எந்தெந்த நெருக்கத்துல நீங்க இருந்து வந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறீங்க? நீங்களும் ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஏசப்பா உங்களையும் விசாலத்துல கொண்டு வருவார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா, அந்த வசனத்தை கேட்ட உடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, யாரெல்லாம் அந்த வார்த்தையில கேட்டார்களோ ஆண்டவரே, நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, எனக்கும் ஒரு உதவி செய்யும் சொல்லி கேட்கிறார்களோ ஏசாப்பா, கேட்கிற ஒவ்வொருத்தரையும் இந்த நேரத்தில் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா, அவர்களை விசாலத்துல நீர் வைங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே, நீங்க கிரியை செய்யப்பா. இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை, பரிசுத்தவங்களை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பான்ற தினத்துல ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. தெய்வமே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, விவசாயிகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, ஆண்டவரே, மீனவர்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, ஏசப்பா அவர்களை நீர் ஆசீர்வதிங்க. படுற பிரயாசத்தை ஏற்ற பலனை கொடுங்க ஆண்டவரே, உங்களுடைய பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றியப்பா. ஏசப்பா, வியாசர்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திர. வியாதினால ஆண்டவரை நெருக்கப்பட்டவர்களாக ஆண்டவர் அப்பா கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றியப்பா. விடுதலை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையில தவிக்கிறவர்களா ஆண்டவரே அப்பா, கடனால நெருக்கப்பட்டு ஆண்டவரை கொடுத்த கடனை திரும்ப ஆண்டவரை செலுத்த முடியாதபடி எத்தனை பேர் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா.
சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த பிளாட்பாரங்கள்லாம் சிறு சிறு வியாபாரங்களை வச்சு ஆண்டவரே பொழுதுக்கு வெயில்ல உட்கார்ந்து வியாபாரம் பண்றார்கள் அப்பா. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் அவர்களெல்லாம் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகள்லாம் சந்திங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. வேலை இல்லாதபடி ஆண்டவரை படிச்சுட்டு படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லைன்னு சொல்லி அலைகிற ஆண்டவர் அப்பா, வாலிபர்களுக்காக, வாலிப பெண்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, நீர் அவர்களெல்லாம் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை நெருக்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்கும், ஆசீர்வதியும், சமாதானத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.